என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்தபோது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூப்பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. ஆமென் சொல்லுங்களேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக ஒரு சிலர் முறுமுறுத்து மோசேக்கு விரோதமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். பதவி மோகத்தின் நிமித்தம் ஒரு முறுமுறுப்பும் குழப்பமும் ஏற்பட்டிருந்தது. அப்பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், 12 கோத்திரங்களும் 12 கோத்திரத்திற்கு ஒரு கோலை கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு கோத்திரமும் ஒவ்வொரு கோலும் ஒவ்வொரு கோலின் மீது அவர்களுடைய பெயர்களை எழுதி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி மோசே சொன்ன பொழுது, 12 கோத்திரத்தின் தலைவர்களும் மோசேயிடத்திலே 12 கோல்களை கொடுத்தார்கள். மோசே அதை சாட்சியின் கூடாரத்துக்குள் கொண்டு சென்று ஒவ்வொரு கோலையும் வைத்துவிட்டு வந்தார். மறுநாள் மீண்டுமாக மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவி குடும்பத்தாருக்கிருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூப்பூத்து வாதுமை பழங்களை கொடுத்ததாம். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய வேலையில, தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில குழப்பத்தோடு கூட இருக்கிறீங்களா? நிந்தையான வார்த்தை, வேதனை, துக்கம், கஷ்டம், துயரங்கள், கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு காரியத்திற்கு முடிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? கர்த்தர் எல்லாவற்றுக்கும் உன் வாழ்க்கையில் ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு நல்ல காரியத்தை உன் வாழ்க்கையில செய்வார். எப்படி ஆரோனுடைய கோல் துளிர்விட்டு ஒரே இரவிலே பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது போல உன் வாழ்க்கை துளிர்விடும். நீ ஆண்டவருக்காக துளிர்விட்டு எழுந்து பிரவேசிப்பாய். ஆண்டவருடைய கரம் தாமே உன்னோடு கூட இருந்து உன் வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாக மாற்றுவார். ஒரே இரவிலே ஆரோனுடைய கோல் துளிர்விட்டது, அது பூ பூத்தது, காய் காத்து வாதுமை பழங்களை கொடுத்தது போல உன் வாழ்க்கையை துளிர்விடும்படி ஆண்டவர் செய்வார். உன் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவார். அநேகருக்கு சாட்சியாக உன்னை ஒரு அடையாளமாக கர்த்தர் வைத்து ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த காலை ஆராதனை நாளிலும் உன் வாழ்க்கை செழிப்பாக மாறும். வாழ்க்கை துளிர்விட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையில் கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோனின் கோல் துளிர்விட்டது போல இந்த காலை ஆராதனையுடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை துளிர்விட்டு செழிப்படையும்படி செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உங்க பிள்ளைகள் குழப்பத்தோடு கூட இருந்தார்களானால் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்பாக மாற வேண்டுமா ஜெபிக்கிறேன். இன்றைக்கு தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கை ஆரோனின் கோல் துளிர்விட்டது போல நீங்களும் உங்க வாழ்க்கை செழிப்பாக கர்த்தர் மாற்ற செய்து துளிர் விடுவீர்கள். God bless you.